விஜய்க்கும் எங்களுக்கும் எந்த ஒரு விரோதமும் இல்லை. கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி எங்களை விமர்சிக்க அவசியமில்லை என மதுரையில் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். மதுரை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் அதிமுக முன்னாள் அமைச்சரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RP Udhayakumar அவர்களின் தாயார் கடந்த 8ஆம் தேதி உடல்நலக் குறைவால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் அவரது பூத உடல் மதுரை குன்னத்தூர் பகுதியில் உள்ள அம்மா கோவிலில் நல்லடக்கம் செய்யப்பட்டு இருந்தது. இந்த நிலையில் மறைந்த RP Udhayakumar அவர்களின் தாயார் மீனாள் போஸ் அவர்களின் புகைப்படத்தை அஞ்சலி செலுத்துவதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் அவரது புகைப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர்கள் Thangamani, SP Velumani, KD Rajendra Balaji, Sellur Raj, பாஜக மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர். முன்னதாக எடப்பாடி டெல்லி பயணம் குறித்த செய்தியாளர்கள் கேள்விக்கு பதிலளிக்காமல் எடப்பாடி பழனிசாமி புறப்பட்டு சென்றார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் செய்தியாளர்களிடம் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் செய்கிறார். அதன் பிறகு நாங்கள் செல்வோம். நானும் அண்ணன் பொன்னார் அவர்களும் என்ன பேசிக்கொண்டோம். தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, செயல்படாத அரசாக திமுக உள்ளது. மக்கள் தயாராக இருக்கிறார்கள். எங்களுக்கு வாக்களிப்பதற்கு பதில் எல்லோரும் வந்து சேர்ந்தால் நாட்டிற்கு நல்லது. விஜய் அவர்கள் இப்போதுதான் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். எங்களுக்கும் அவருக்கும் எந்தவித விரோதமும் கிடையாது. எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ ஒரு கவுன்சிலராக கூட இல்லாத கட்சி கூட்டம் வருகிறது என்பதற்காக எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் தேவையில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என்று பேசியிருக்கிறார் என்பது குறித்த கேள்விக்கு, தமிழ்நாட்டுக்கு தலைக்குனிவோ இல்லையோ தமிழக மக்கள் தலை குனிந்து இருக்கிறார்கள். இப்படி ஒரு ஆட்சி இருக்கிறதே என்று தலை குனிந்து இருக்கிறார்கள். 2026 தேர்தல் வந்தால் அதன் பிறகு தமிழக மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள். எங்களுடைய வாக்கு வங்கி கூடிக்கொண்டே இருக்கிறது. திமுகவின் வாக்கு வங்கி குறைந்து கொண்டே இருக்கும் என தெரிவித்தார்.
சரிப்பா, கீழே நமக்குப்பா, கீழே கீழே இருக்குப்பா, கீழே இருக்குப்பா.
இது வேற எடுத்துருவாங்க.
கீழே இருப்பா, கொஞ்சம் இருக்கு. ஆமாங்க, கொஞ்சம் இருக்கு.
கொஞ்சம் தள்ளி வைங்கண்ணா.
சரிப்பா,
மைக்கு கொஞ்சம் முன்னாடி தள்ளி வைங்க. கொஞ்சம் கீழே இருக்கு, மைக்கு கீழே இருக்கு.
அண்ணா அண்ணா
மைக்கை கொஞ்சம் கீழே வைங்கண்ணா. மைக்கை கொஞ்சம் கீழே வைங்க. முகம் தெரிய வேண்டாமா?
தூக்காதப்பா.
மைக்கை கொஞ்சம் கீழே
சரி, கீழே இருக்கப்பா. அண்ணா மறைக்குது.
அண்ணாச்சி முகம் மறைக்குது.
மேல இடிச்சிடாதீங்கண்ணா. மைக்கு மேல இடிக்காதீங்க.
இல்ல இருக்கிறேனே. சரி சரி சரி, கீழே.
முன்னாள் அமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற
கொஞ்சம் கீழே இருக்கப்பா. யாரு?
செயலாளர் மாண்புமிகு உதயகுமார் அவர்களுடைய
கருணாகரன் என்ன மறைக்கிறீங்க? கீழே இருக்கு, வைங்க, இப்படி வைங்க. மறைக்குதுல. வைங்க தலைவா, மறைக்குது தலைவா.
தாயார் மீனாள் அம்மாளுடைய
என்ன மறைக்குதுல? ஸோ யாரு கீழே வைங்க, கீழே வைப்பா.
மறைவுக்கு பின்னால் அவருடைய படத்திறப்பு விழாவில் அண்ணன் இபிஎஸ் அவர்களோடு எங்களது முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தோழர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்கள், நாங்கள் அவர்களுடைய படத்திறப்பு விழாவில் மரியாதை செலுத்துவதற்காக வெளியே வந்திருக்கிறோம்.
சரி சரி சரி. கீழே அமுக்கப்பா, கீழே அமுக்கப்பா.
அவருடைய இழப்புங்கிறது அவருடைய குடும்பத்தாருக்கு பேரிழப்பு.
தூக்கி தூக்கி மேலே வச்சுட்டு மேலே வைக்காதப்பா, கீழே கீழே மறைக்குதுல என் சொல்லுது.
அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு மீனாள் அம்மாள் அவருடைய ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறோம்.
மறைக்காதப்பா. இடிச்சிடாம
சார், தெரியும், அதிமுக பொதுச் செயலாளர் டெல்லி போறாரு, உங்களுக்கு ஏதாவது
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய தலைவர்
இடிச்சிடாம
மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள் டெல்லிக்கு செல்கிறார்கள். 16ஆம் தேதி சந்திக்க இருக்கிறார்கள். நாங்கள் அதுக்கு பிறகு வந்து சந்திப்போம்.
ஓபிஎஸ் தான் நீங்கள் பேசிட்டீங்கன்னு அவரே சொல்லிட்டாரு. அதனால நான் வந்து போகலை.
நம்ம இதுக்கு மேலே இந்த இடத்துல அரசியல் பேச வேண்டாம். ஏன்னா இது வந்து படத்திறப்பு விழா நிகழ்ச்சி. நாளைக்கு இன்னொரு தடவை நான் உங்களை சந்தித்து சொல்கிறேன்.
அப்போ ஒன்றிணைஞ்சிருவாங்க, அப்படி தானே சார்? எல்லா பேருமே ஒன்றிணைஞ்சிருவாங்க.
அதாவது எங்களை பொறுத்தவரை நானும் இப்போ அண்ணன் பொன்னார் அவர்களும் என்ன பேசிட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இன்று நடைபெறக்கூடிய ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி. அதாவது ஒரு அரசுக்கு ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ஒரு 10% 15% இருக்கலாம். ஆனால் 100% ஆன்டி இன்கம்பன்சி உடைய ஒரு அரசாக செயல்படாத அரசாக இருக்கிறது. இதற்கு மேல் நான் அரசியல் பேசக்கூடாது.
இல்லை, ஒன்றும் இல்லை சார்.
ஆகவே நான் சொல்லிடுறேன். ஆக மக்கள் தயாராக இருக்கிறார்கள் வாக்களிப்பதற்கு. அதில் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால் நிச்சயமாக அது நாட்டுக்கு நல்லது நடக்கும்.
இப்போ நேற்று விஜய் கூட ஒன்றிய அரசு பயங்கரமாக தாக்கியிருக்காரு, அதாவது மத்திய அரசை பயங்கரமாக தாக்கி பேசியிருக்கிறாரு. நம்மளும் பதிலடி கொடுக்காமலே இருந்துட்டு இருக்கிறோம்.
அதாவது இப்போ தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார் அவர். எங்களுக்கும் அவருக்கும் எந்த விதமான விரோதமும் கிடையாது. எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியமும் அவருக்கு இல்லை. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு கட்சி நடத்தி ஒரு கவுன்சிலர் கூட இல்லாத ஒரு கட்சி இன்றைக்கி கூட்டம் வருகிறது என்று சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் எங்களை விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு தேவையில்லை என்பதை அவர்களுக்கு தெரிவித்தோம்.
முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டு தலைகுனிரோ இல்லையோ, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்போ ரொம்ப தலைக்குனிவாக தான் இருக்கிறாங்க. இப்படி ஒரு ஆட்சி இருக்கே அப்படின்னு அது உங்களுக்கும் தெரியும். இன்றைக்கி நாட்டில் தேர்தல் 2026 தேர்தல் வந்தால் நிச்சயமாக அதன் பிறகு மக்கள் தலை நிமிர்ந்து நிற்பார்கள்.
பிஜேபியோட வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா சார்? இதனால வாக்கு வங்கி குறைய வாய்ப்பு இருக்கா?
எங்களுடைய வாக்கு வங்கி கூடிக்கிட்டே இருக்கு. எங்களுடைய வாக்கு வங்கி கூடிக்கிட்டே இருக்கு.
யாரோட வாக்கு வங்கி சார் குறையும்? அப்படின்னா புதுசா ஒரு கட்சி தொடங்கியிருக்காரு, யாரோட வாக்கு வங்கி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
திமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்துக்கிட்டே இருக்கிறோம். எங்களுடைய
வழி
Thank you sir, thank you sir.